வணக்கம், நான் உங்கள் vastu balachandran. தெற்கு பார்த்து ஒரு மனை வாங்கிட்டீங்க. ஆனால் எல்லோருமே எதற்காக தெற்கு பார்த்து மனை வாங்கினீங்க, வடக்கு பார்த்து வாங்கியிருக்கலாம், கிழக்கு பார்த்து மனை வாங்கியிருக்கலாம்னு சொல்லுவாங்க. ஒரு மனை வாங்கும்போதே தெற்கு மேற்கு மனையை விரும்ப மாட்டீங்க. காரணம், உங்களுக்கு வாஸ்து தெரியலைனாலும் அந்த பகுதியில் தெற்கு மேற்கு பகுதியில் ஒரு மனை வாங்கும்போது அந்த இடத்துல நீங்கள் நினைக்கிற மாதிரிக்கே வீடு கட்ட முடியாதுங்கிற ஒரு சிந்தனை, அது உண்மையும் கூட. அந்த தெற்கு மேற்கு பகுதியில் வீடு கட்டும்போது அங்கு வாஸ்து குறைபாடு ஏற்படுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் அதிகம். அதனால் நீங்கள் தெற்கு பார்த்து மேற்கு பார்த்து இடம் வாங்கினாலும் அதை வாஸ்து ஆலோசனையின் பேரில் நீங்கள் வீடு கட்டி கொண்டால் பெரிதாக எந்த ஒரு வாஸ்து குற்றமும் அங்கு வராது. ஒரு தெற்கு பார்த்து மனை வாங்கிட்டீங்க. ஆனால் அப்படி வாங்கும்போது அதனுடைய அகலம் ஒரு 40 அடி இருந்தால் நல்லது. தெற்கு பார்த்து மனை வாங்கிடுறீங்க. தெற்கு பார்த்து வீடு கட்டினீங்கன்னா தென்கிழக்கு பகுதியில் போர்ட்டிகோ அமைப்பீங்க. அப்படி அமைக்கும்போது அந்த பகுதி பள்ளமாயிரும், அது மிகப்பெரிய வாஸ்து குற்றமாயிரும். அதனால் நீங்கள் தெற்கு பகுதியில் தெற்கு பார்த்த மனை வாங்கினாலும் பரவாயில்ல, கிழக்கு பார்த்து வீடு கட்டிக்கிங்க. அப்படி வீடு கட்டும்போது வடகிழக்கு பகுதியில் போர்ட்டிகோ அமைத்துக் கொள்ளுங்க. வடகிழக்கு பகுதியில் வடக்கை ஒட்டிய பகுதியில் தலைவாசல் வச்சுக்கோங்க. தென்கிழக்கு பகுதியில் அல்லது வடமேற்கு பகுதியில் அதாவது ஸ்டேர்கேஜ் வச்சுக்கலாம், படிக்கட்டு வச்சுக்கலாம். வடக்கு கிழக்கு பகுதியில் அதிகமான இடங்கள், அதாவது கிழக்கு பகுதியில் குறைந்தபட்சம் 10 அடியாச்சும் இடம் இருக்கணும். வடக்கு பகுதியில் ஒரு 6 அடி இருந்தாலே போதுமானது. இடம் இருந்ததுன்னா அந்த பக்கமும் ஒரு 10 அடி விடுறது ரொம்ப நல்லது. 4 பகுதிகளிலும் மதில் சுவர் அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி மதில் சுவர் அமைக்கும்போது மெயின் கேட் தென்கிழக்கு பகுதியில் தெற்கு பகுதி கிழக்கை ஒட்டிய பகுதியில் நீங்கள் வச்சுக்கிறது பெரிதாக வாஸ்து குறைபாடு ஏற்படாது. ஆனால் அந்த மதில் சுவர் அமைக்கும்போது மேற்கு பகுதியிலையும் தெற்கு பகுதியிலும் ஒரு 1.5 அடி இடம் விட்டால் போதுமானது. மற்ற வீட்டினுடைய உள் அமைப்புகளை நீங்கள் வாஸ்து முறைப்படி அமைத்துக்கொள்ள வேண்டும். நன்றி, வாழ்க வளமுடன்.